Full and full வண்டி மாடுங்க தான். அதாவது புங்கநல்லூரில் இருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கர்னூல் கர்னூல் அப்படின்றதுல தான் வாங்கிட்டு வருவாங்களாம் நம்ம வண்டி மாடுங்கள்லாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லாயிருக்கும் மாடுங்கள்லாம். வேலூருக்கு அடுத்தது பார்த்தோன்னா இப்போ வாணியம்பாடியில் கொஞ்சம் அதிகமாக வந்து வண்டி மாடுங்க வந்து வர ஆரம்பிக்குது.
எது கம்மியாக்குதுன்னு சொல்றாரு. அது நல்ல மாடு. மொத்தமே மொத்தமே ஆறு மாடு நல்ல மாடு.
இதெல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சா? நீங்கள் தான் வாங்கியிருக்கீங்களா? வாங்கியிருக்காங்க ஒரு ஜோடி. எந்த ஊர் தலை போகுது? எந்த ஊர் போகுது தலை? பெங்களூரா? Okay okay okay. பெங்களூர்லேருந்து வந்து வாங்கிட்டு போகிறாங்க வண்டி மாடு ஒரு ஜோடி. தரமான நாட்டு காளைக்கன்று சேல்ஸ் ஆயிடுச்சு. எவ்வளோ ரேட்டுன்னு தெரியல. ஸோ கன்று பார்க்குறதுக்கு ரொம்ப லட்சணமாக இருக்குது. சுழியும் பார்த்தோன்னா கரெக்டாக இருக்குது. சுழியும் நல்லா இருக்குது கன்று. எப்படி பார்த்தோன்னா ஒரு பதினெட்டு ரூபா அப்படி போயிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே தான் போயிருக்கோம். இங்கே ஒரு ஜோடி வண்டி மாடு பாருங்கள், என்ன சைஸில் இருக்குது, என்ன ஹைட்டு இருக்குது பாருங்கள். செம்ம சைஸுங்க அந்த வண்டி மாடு, நல்லா ஹைட்டு. இங்கே ஒரு சிங்கிள் மாடு இருக்குது. சிங்கிளும் கொண்டு வராங்க, டபுளும் இருக்குது. இது ஒரு சிங்கிள் தான். சிங்கிள் மாடே பார்த்தீங்கன்னா அறுபதாயிரரூவா அந்த மாதிரி ரேஞ்சு சொல்கிறாங்க. ஸோ ஜோடி நல்லா இருந்துச்சுன்னா, தரமாக இருந்துச்சுன்னா ஒன்றே கால் லட்ச ரூபா வரைக்கும் போகுது வண்டி மாடு. கொஞ்சம் சரியில்லாமல் அப்படி இருந்துச்சுன்னா எழுபது ரூபா எண்பது ரூபா இந்த ரேஞ்சுக்கு வந்து போயிட்டுருக்கு.
காளை கன்று. எந்த ஊர் கன்றுண்ணா? நாராயணபுரம். ஓகே ஓகே ஓகே. பல்லு வச்சிருக்காதா? என்ன ரேட் சொல்லியிருக்கீங்க?
இருபத்தஞ்சாயிரம் சொல்லு.
இருபத்தஞ்சாயிரம். என்ன இன்றைக்கி எப்படி நான் வாணியம்பாடியில் எப்படி சந்தை எப்படி இருக்குது?
இன்னைக்கு கொஞ்சம் சூடாக தான்
சூடாக தான் இருக்குது. போன வாரத்தோட இந்த வாரம் இந்த வாரம் பரவாயில்ல. ஓகே. வாணியம்பாடி சந்தையில் தான் சூடாக இருக்கான். எவ்வளோ சொன்னீங்க?
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சாயிரமா? இன்னும் பல்லு வைக்கல, இன்னும் பல்லு போடாத காளை கன்று. சூப்பராக வந்து கன்று இருக்குது. வளர்ப்புக்கு நல்லாயிருக்கும் கன்று. மயிலக்கலை. யூடியூப் எல்லாம் எவ்வளோ சொல்கிறீங்க கன்று?
அஞ்சாயிரம் சொல்லி
அது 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 எவ்வளோ சொல்லிடுறீங்க? பத்து பதிமூணாயிரம். இது வந்து அஞ்சாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. அந்த கன்று வந்து பத்தாயிரத்துக்கு மேலே சொல்லிட்டு இருக்காரு. பதிமூணாயிரம் ரூபா சொல்லிட்டு இருக்காரு அந்த கன்று. எந்த ஊர் கண்ணுண்ணா அது? எந்த என்ன மேல் நிம்மியம்பட்டா? ஓகே. பொட்டை கண்ணா? பொட்டை கடையர் கண்ணு தானே?
கிடையாது.
மேல் நிம்மியம்பட்டிலேருந்து கொண்டு வந்துருக்க கடையரி கன்று. ஸோ ரேட்டெல்லாம் எவ்வளோ நான் சொல்லியிருக்கீங்க?
ரேட்டு சொல்லுங்க, பதினேழாயிரம் சொல்லு.
பதினேழாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. எப்படி வியாபாரம் நல்லா இருக்குங்க அன்றைக்கி? இன்றைக்கி சந்தையில் எப்படி இருக்குது? பரவாயில்லைங்களா?
போன வாரத்தை விட மாடு பரவாயில்லைங்க.
எவ்வளோ கேட்டாங்க?
கேட்டுக்கிறாங்க பதிமூணாயிரம்.
ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவீங்க. ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவாரு. பதினேழாயிரம் ரூபா சொல்லிட்டு இருக்காரு அண்ணா. நாட்டு பசுமாடு. ஸோ செனையாக இருக்குது போல இருக்குது. எத்தனை பல்லா அது? ஆ எத்தனை பல்லு?
ஆறு பல்
ஆறு பல்லா. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
முப்பத்தி ஏழு.
ஆறு பல்லா முப்பத்தி ஏழாயிரரூவா வந்து சொல்லியிருக்காரு அண்ணா. செனை எத்தனை மாதம்னா?
ஆ எட்டு.
எட்டு மாதம் சனையாக இருக்குது இது. ஆறு பல்லு முப்பத்தி ஏழாயிரரூவா வந்து சொல்லியிருக்காரு அண்ணா.
முதல் போட்டு முதல் எடுக்கணும். அவங்க போய் கடங்கானுக்கு போய் சூத்த காட்டுறதுல வய காட்டுறதுல வியாபாரம் அது சொல்லணும், தெரிஞ்சுக்கோ.
అదే దుడ్డు అవలేవు.
பணம் போட்டு பணம் வாங்கி வந்து
பணம் போட்டால் தான் பணம் போட்டால் தான் பணம் எடுக்க முடியும்.
அப்படி இல்லை தலைவரா, கேரத்தில் நாலாயிரம் மூணாயிரம் தள்ளி கேட்டா எப்படி கொடுக்கும்?
சும்மா அப்படிதான் கேட்பாங்க.
விளம்பரமா?
అదే దుడ్డు అవలేదు.
மதியம் ஒன் டேப் தான் வந்து
நம்ம மலையிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க ஏர் மாடுங்கெல்லாம். வியாபாரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
டல்லு தான் அன்றைக்கு வியாபாரம்.
அங்கே நல்லா இருக்குதுன்றாங்க, அங்கே டல்லாக இருக்குதுன்றீங்க. அந்த பக்கம்
கொண்டாட்டம் நல்லா இருக்குதுன்னுவான், வெட்டாதோ டல்லு தான் சொல்லுவான்.
கொண்டாட்டமா நல்லா விற்கிது மாடு.
ஆ ஆ ஆ ஆ டல்லுதா?
இருபத்தஞ்சாயிரம் எழுபத்தாயிரம் சொல்றாரு.
தள்ளி தான் கேட்குறாங்க. சரி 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 சரி.
இல்லை
నువ్వు దుడ్డు పన్నే వాటిని పోయి ఎవలా విక్కిద్ది?
நான் நான் துட்டு பண்ண இல்லை, அது ஆகாது.
ఎవలంటే విక్కిద్ది?
நாம் கேட்கறதுக்கு
அவனா சொல்லிட்டானா? அதுல என்ன பாரு,
உனக்கு அதுக்கு தான் உனக்கு மரியாதை தான்.
சுத்த வேலையும் பண்றேன்.
ఆహా, అబ్బా, ఎనుకోనా? యో, ఎనుకోనా సామి, ఎనుకోనా? ఆహా, ఎనుకోనా, ఎనుకోనా?
சொல்லு, விஷயம் சொல்லு. சொன்னா சரி, விஷயம் சொல்லு. வையன்னா வச்சுட்டா எப்படி அது
ఏ ఆహా, కొనా. యో, ఎనుకోనా అబ్బా, అది చిన్నది. ఓహో, ఎనుకోనా?
பையன் நான் குடிக்கிற நானே வாங்கி பையன் உன்னையா அவரு போய் பாப்பா. அதெல்லாம் போன வாரமா ஐநூறு கம்மி கேட்டு கொடுக்க மாட்டேன்.
மேற்கு தேக்கண்ணுங்க கொண்டு வந்திருக்காங்க ஒரு நாலு கண்ணுக்குட்டி.
நான் நாலு வாரம் அவனை பார்த்துருந்தாங்க. எந்த நியூஸ் சார் இது?
யூடியூப் சேனல்.
டிவியில் ஏதாவது வருமா?
யூடியூப்னா
யூடியூப் யூடியூப் செல்லு.
யூடியூப்னா
மொபைலில் பார்ப்பீங்களா? யூடியூப்.
மொபைல். ஆ, அதில் ஓகே.
ஆ ஆ சரி சரி சரி. எந்த ஊர்ண்ணா நம்மளது?
சொல்லு. பதினேழாயிரம் சொல்லு. நம்மளுது குடியாத்தம்.
குடியாத்தா.
ஆ, நீங்கள் பதி பதினேழாயிரம் சொல்லிக்கிறண்ணா.
நீங்கள் ரெகுலராக இங்கே ஒன்றா?
ஆமாண்ணா, இது பதினோராயிரம் பதிமூணாயிரம் கேட்டுக்கிறாங்க.
ஆ ஆ சரிண்ணா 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 சரி.
பாஞ்சாயிரத்துக்கு மேலே வந்தால் கொடுத்துருவேன். ஆமாம், இது பதினோரு கேட்டுக்கிறாங்க.
ம்
இன்னும் பத்தாயிரம் கொடுத்து பாரு, போடு. அந்த பக்கம் போடு போடு.
நிறைய கண்ணுக்குட்டிங்க வந்துருக்குது இன்னைக்கு ரேட்டுக்கு. எவ்வளோ ஒரு சொல்லியிருக்கீங்க?
பதினாலு பன்னெண்டு.
பதினாலு பன்னெண்டா? பதினாலாயிரம் ஒன்று. இது பதினாலாயிரம் சொல்லியிருக்காங்க. அந்த பக்கம் இருக்கிறது பன்னெண்டாயிரம். கலர் கண்ணு, காளை கண்ணு.
இன்னும் பல்லு வைக்கல.
இன்னும் பல்லு வைக்கலையா? காளைக்கன்று தானே? கடை இது சேங்கன்று தானே?
போட்டா
பொட்டையா? ஓகே. எவ்வளோ நான் சொல்லிடுறீங்க?
நாங்கள் சொல்லிக்கிறோம் பத்தொம்பதாயிரம் சொல்லிக்கிறோங்க.
பத்தொம்பதாயிரம் சொல்லிடுறீங்க. எவ்வளோ கேட்டாங்க?
இன்னும் கேட்டுக்கிறாங்க, இன்னும் எதுவும் படியில் வியாபாரம்.
ஆ சரி சரி. வியாபாரம் டல் தான் இன்றைக்கி.
ஆ.